அதெல்லாம் எவ்வளோண்ணா சொல்லியிருக்காங்க?
இதா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்.
ஆ One forty five. அப்பா, நிம்மியமாட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க சேல்ஸுக்கு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? இது இது கிராஸா? அது கிராஸ் சுத்தமாக நாட்டு மாடா இல்லை கிராஸ்? இல்லை, இது கொம்பு இல்லாமல் அதனால் அங்கே ரோட்லேயே வச்சு இறக்கிட்டு இருக்காங்க.
இடம்
எல்லாம் பாருங்கள், எல்லாம் சுறுசுறுப்பாக எங்கள் காலையில் வியாபாரம் பாருங்கள். அந்த கண்ணுக்குட்டிங்கெல்லாம் இங்கே என்ட்ரன்ஸ்லேயே வியாபாரம். நாட்டு மாடுங்க,
மொல்லப்பாங்க மொல்லப்பாங்க.
காளை கன்றுங்க, நல்லா சு இதுவும் நம்ம நாட்டு மாடுங்க. இந்த பசு மாடு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ அழ ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேஎஸ். இன்றைக்கி திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த மாட்டு சந்தை பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை, ஒவ்வொரு சனிக்கிழமை பார்த்திங்கன்னா ஒரு காலையில் ஒரு அஞ்சரை மணி போல் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா வண்டி காளைகள் வந்து அதிகமாக ஆந்திராவிலேருந்து கொண்டு வருவாங்க. ஆந்திரா ஆந்திரா வேலூர், குடியாத்தம், ஆம்பூர் இந்த சைட்லேருந்து வண்டி காளைகள் வந்து கொஞ்சம் நிறையா வரும். முன்னாடி பார்த்திங்கன்னா குறைந்த லெவலில் தான் வரும். இன்றைக்கி இந்த இன்றைக்கி நிலமையில பார்த்திங்கன்னா நிறைய வண்டி காளை கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஜோடி இந்த மாதிரி, கொஞ்சம் சீசன் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு இருபது ஜோடி குறைந்தபட்சம் வந்து கொண்டு வருவாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி ஜோடி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓ உங்களுக்கு வந்து ஜோடியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை சிங்கிளாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் தேர்ந்தெடுத்து வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல சூப்பராக இருக்கும் இங்கே வண்டி காளைகள் வந்து. இப்போ உங்களுக்கு வந்து அந்த வண்டி காளைகள்லாம் வந்து காமிக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ உங்களுக்காக தான் நம்ம வந்து ஒவ்வொரு சந்தையும் போயிட்டு வந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களோட சப்போர்ட்டு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. உங்களோட சப்போர்ட் இல்லாமல் யாரும் எதுவும் பண்ண முடியாது. அதனால் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்திருக்கிற வாணியம்பாடி சந்தையில் வண்டி காளையை தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ வண்டி காளைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகான வண்டி காளைகள், மயில கலரில், அது ஆந்திராவிலேருந்து புங்கனூர்லேருந்து கொண்டு வருவாங்க. ஸோ அலிகா டைப்பில் ஒரு ஜோடி இருக்குது, செம்மையாக இருக்குது அந்த ஜோடி. ஸோ பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சைனிங்காக அழகாக இருக்குது. ஒரு நண்பர் வந்து சொல்லியிருந்தா அப்புறம் எல்லா காளைகளும் அழகாக இருக்குது அழகாக இருக்குது அப்படின்னா, அழகாக இருக்கிற காளைகளை வந்து அழகாக இருக்குதுன்னு தான் சொல்ல முடியும். ஸோ நிறைய பேர் அந்த மாதிரியும் கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அண்ணா அண்ணா அதெல்லாம் என்ன ப்ரைஸ்ண்ணா? அதெல்லாம் எவ்வளோண்ணா சொல்லியிருக்காங்க?
இதா one forty five.
ஆ One forty five. அப்பா, ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. செம்மையாக இருக்குது.
இல்லை கொம்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வேறு லெவலில் இருக்கும். அப்படியே ஜம்முன்னு இருக்குது கொம்பு, அலிகா டைப்பில் தான் இருக்குது கொம்பே. அந்த அந்த மோரை சொல்லுவாங்க, மோரையும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா மெலிஞ்சி இருக்குது பாருங்க, அப்படி ஜம்முன்னு இருக்கா. ஸோ இதுதாங்க ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து அந்த வந்து ஜோடி சொல்லியிருக்காங்க. இந்த காளைகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சுவே ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தாங்க போயிட்டுருக்கு. வேலை வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருந்துச்சுன்னா ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி காளை வந்து நல்லா செம்மையாக இருக்குங்க பாருங்கள். நல்லா பேக் சைடில் கூட பாருங்கள் எப்படி இருக்குங்க, நல்லா பாரியாக இருக்குங்க. நல்லா லென்த்து ஹைட்டு நல்லா செம்மையாக இருக்குது. ஒரு ஜோடி வந்து ரேட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்மளை பயமுறுத்துகிறாங்க. ஏன் தலா எதுவும் வாங்கலையா?
పది పైన అయితే పది పైన అయితే
ஆ சரி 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 சரி. இன்னைக்கு கம்மி தான்.
పది పైన అయితే ఇవి ఆరు మాడదా ఉంది కదా, ఆరు మాడ కమ్మి.
ஆ அதான் அதான் அதான். ஆ சரி சரி சரி.
పది పైన
எவ்வளோ சொல்லுங்கிறாங்க இது?
வண்டி రోజు சொல்லிங்கிறான்.
ஆ ஆ ஆ
లేదు లేదు, చాలా వారం ఉండాలి, చాలా వారం ఉండాలి.
ஆ. உங்கள் அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
బోలా బోలా. Nine five double zero five seven eight six three two.
Nine five double zero five seven eight six three two. உங்கள் பேர், நீங்கள் எந்த ஊர்னு சொல்லுங்கள்.
Ambur Lalu.
Ambur Lalu. இவரும் வியாபாரி தாங்க. வண்டிகளை வேணும்னா அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஏற்கனவே ஒரு பாய் ஒரு நம்பர் கொடுத்துருந்தேன். ஸோ இவங்கள தான் வந்து பார்த்திங்கன்னா ஆம்பூர்லேருந்து வந்துட்டுருக்காங்க. கான்டாக்ட் பண்ணலாம், அவங்கள கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். காளைகள் வேணும்னாலும் வாங்கி தருவாங்க. இது வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா வந்து சொல்லிகிட்ருக்காங்களாம். எப்படி பார்த்தோன்னா ஒரு லட்சத்தி பத்து ரூபாய்க்கு, ஒரு லட்சத்துக்கு மேலே வந்து முடியும். ஸோ இதெல்லாம் காளைகள் சைஸுக்கு தகுந்த மாதிரி தாங்க ரேட்டு. அது ஒரு நல்லா சைஸ், நல்லா வேலை செய்யுது, நல்லா சுறுசுறுப்பாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமாகவே போகும். கொஞ்சம் சுமாரான காளைகள்லாம் வந்து சுமாரான ரேட்டுக்கே வந்து விற்பனை ஆகிட்டுருக்கு. பொதுவாக வந்து பார்க்குறது நல்ல காளைகள் சுறுசுறுப்பாக இருக்கா, வேலை செய்யுதா, கை கால் நல்லா சுத்தமாக இருக்கா, இதை பார்ப்பாங்க. ஸோ ஏதாவது அடிபட்டது அது மாதிரி அப்படி இருந்தாக்கா அது கம்மியான ரேட்டுக்கு கொஞ்சம் போகும்.
எது பசு எத்தனை வேணா?
ரெண்டா?
எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க இது? இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ரேட்டு? ஒன்று முப்பது சொல்லியிருக்கேன். ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூபா வந்து சொல்லியிருக்காங்க தலைவர். நல்லாயிருக்கு. ஹே, ஸோ ரெண்டு லோடு இன்றைக்கி வந்திருக்குங்க வண்டி காளைகள். ரெண்டு லோடு பார்த்தீங்கன்னா இங்கே நின்றுட்டுருக்கிறது தான் ரெண்டு லோடு. ஏய் ஹேய் டேய், என்னடா பசுமாடை பிடிச்சின்னு வந்துக்கிறா? Okay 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 okay.
யோ உடியா
கவுத்தா விடு, கவுத்தா விடு,
கவுத்த பிடிக்காது ஐயோ, கவுத்து முடியா, கவுத்து முடியாதா? அது இல்ல விடு, அது இல்ல விடு, கவுத்து விடுண்ணா, கவுத்து விடுண்ணா, கவுத்து விடியா? அட கவுத்து விடியான்றா, விடியா.
கவுத்தா விடுப்பா. ரேட்டு முடிஞ்சேன்னா கொடுக்க மாட்டேறான் கொஞ்ச நெஞ்சத்தில்.
வாங்க, என்ன கொள்ள கட்டு. அது ரெக்கார்ட் ஆகுதா?
ஹேய், ஏடா எருதுக்கிட்டு போலையா? ஏன் இதே இது சேல்ஸுக்கு கொண்டு வந்துக்கிறீங்களா? Super super. அப்படியே கொஞ்சம் மூஞ்சி காமியாது. சூப்பர். கடேரி பார்த்தீங்களா? நிம்மியமாட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க சேல்ஸுக்கு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? இது இது கிராஸா? அது கிராஸ் சுத்தமாக நாட்டு மாடா இல்லை கிராஸ்? இல்லை, இது கொம்பு ஒரு மாதிரியா இருக்கா? இருபத்தி ரெண்டா? ஆ, எவ்வளோ சொன்னீங்க? இருபத்தி செவனா? இருபத்தி ஏழு ரூபா சொல்லியிருக்காங்க. வாங்கிக்கலாம். ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, முன்ன பின்ன வாங்கிக்கலாம். தம்பிக்கு ஐஸ் வச்சிங்கன்னா வாங்கிக்கலாம். நல்லா சுசுறுவாக தான் இருக்குதுங்க கிடாரி கண்ணு. சூப்பர் சூப்பர் சூப்பர். எடுத்துடலாம் எடுத்துடலாம். சூப்பர், அருமை அருமை அருமை.
நீ என்ன சொல்ற? எல்லாம் யூடியூப் போட்டு பாரு, நீ என் பேர் வரும்.
ஜோலார்பேட்டை என்ன மின் ராணி
Yazhini Yazhini Yazhini. Super super super.
தூ போல் நக்கோ நக்கோ தூ போல்.
காளை கன்றுக்கா நல்லா சுறுசுறுப்பு. எப்படி பார்வை பாருங்க எப்படி இருக்கு.
நம்மள் தானே முடிச்சிங்களா? எவ்வளோண்ணா? சரி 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 சரி. நல்லா காலை கணக்கு நல்லா சுறுசுறுப்பாக முடிஞ்சிச்சான். அவர் ஓனருக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க ரேட்டு. செம்ம செம்ம. வாணியம்பாடி சந்தை ரொம்ப பீடாச்சுங்க. பாருங்க, ரோட்டில் எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்க. இங்கே இறக்கத்துக்கு இடம் இல்லாமல் அதனால் இங்கே ரோட்லேயே வச்சு இறக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் பாருங்கள், எல்லாம் சுறுசுறுப்பாக எங்கள் காலையில் வியாபாரம் பாருங்கள். அந்த கண்ணுக்குட்டிங்கெல்லாம் இங்கே என்ட்ரன்ஸில் வியாபாரம். இங்கே பாருங்கள், இங்கே வழியிலே எவ்வளோ சுறுசுறுப்பாக வியாபாரம் வந்து போயிட்டுருக்கு பாருங்கள். வாணியம்பாடி சந்தை ஆல்ரெடி வியாபாரம் முடிஞ்சு பிடிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க பாருங்க. நாட்டு மாடுங்க,
மொல்லப்பாங்க மொல்லப்பாங்க.
கிரு மாடுங்க. ஐயோ, பால்லாம் கறந்து பார்க்குறாங்க. நல்லா இருக்குது மாடு வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
ஃப்ரெண்டுக்கு அவசியம் சேர்த்து
சூப்பர் சூப்பர். இங்கே பாரு, நாட்டு பசு மாடு கண்ணுக்குட்டி போட்டு இப்போ தான் போட்டிருக்கு போல இருக்குது. கண்ணுக்குட்டி போட்டுருக்குது, இப்போதாங்க பிடிச்சிட்டு போயிட்டுருக்கேன்.
तिरुपति जाता है क्या? किसके घर का सामान
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கண்ணுக்குட்டியோடு இருக்குது. கலர் சூப்பராக இருக்குது.
अच्छा वो पैसा जरा डालना था।
வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. போயிட்டு இதுவும் நம்ம நாட்டு மாடுங்க. இதெல்லாம் கொஞ்சம் வயசான மாடுங்க பாருங்க. எல்லாம் சேல்ஸுக்கு வந்துருக்குது. நிறைய வயசான மாடுங்க வாணியம்பாடி சந்தையில் வந்து கிடைக்கும். கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கே வந்து வாங்கிக்கலாம். இந்த வந்து மாதிரி வயசான மாடுங்க.
இங்கே தான் நீ எடுத்து பார்த்தா அதுக்கு நேராக தான். என்னப்பா நீ தான் ஃபோன் பண்ண கூட ஃபோன்.
கண்ணுக்குட்டியெல்லாம் பாருங்கள், மயிலா கண்ணுக்குட்டிங்க. இதெல்லாம் எல்லாம் மேற்கத்திய கன்று.
நம்ம ஐயா ஒருத்தர் இருக்கார் பேர், ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, டயர்டாயிடுச்சு. வண்டி மேலே உக்காந்துட்டே வியாபாரம் பண்ணுறாரு பாருங்க. தாத்தா டீ காப்பி ஏதாவது குடிச்சா இல்லையா? என்ன அமைதியாகிற காலில்? என்ன அமைதியாகிற? ஏதாவது குடிச்சா இல்லையா டீ காப்பி? ஒரே ஒரு ஒரே ஒரு கண்ணுக்குட்டி மட்டும் பிடிச்சிருக்காரு நம்ம தாத்தா. இந்த பசுமாடு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ அழகாக இருக்கிற பசுமாடு அழகாக தான் இருக்குதுன்னு சொல்ல முடியும். செமையாக இருக்குது. அதில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கார், எதோ மாடை பார்த்தோன்னா அழகாக இருக்குது அழகாக இருக்குது அப்படின்றீங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அழகாக இருக்கிற மாடு அழகாக தான் இருக்கும். நாட்டு மாடுனாலே அழகு தான். இந்த கலர் பாருங்கள், அது கலர் தாங்க மேட்ரு. அந்த பக்கம் ரெண்டு கிடாரி இருக்கு பாருங்கள், எவ்வளோ ஜம்முன்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த மாதிரி கிடாரிங்கெல்லாம் ஒரு இருபதாயிரம் தான் வாங்கிக்கலாங்க. நல்லா கிடாரிங்க, அது வளர்ப்பு கிடாரிங்க. Super super.